கலைஞர் கைவினை திட்டத்தின் கடைசி நாள் நீட்டிக்கப்பட்டுள்ளது என்ன முக்கியமான செய்தி. கடந்த இரண்டு நாட்களா ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறுகளா விண்ணப்பதாரர்கள் பதிவு செய்வதிலே சிரமங்களை சந்தித்தனர். இந்த திட்டம் மூன்று லட்சம் ரூபாய் வரை கடனும் எண்பதாயிரம் ரூபாய் மானியமும் வழங்குகிறது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு வாய்ப்பளிக்க கடைசி நாள் நீட்டிக்கப்பட்டுள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் அறிவிக்கிறோம். மேலும் விவரங்களுக்கு வந்தவாசி ஆரணி சாலை ஆவின் பாலகம் எதிரில் உள்ள ஓம் முருகா சேவை மையத்தை பார்வையிடவும். இந்த நீட்டிப்பின் மூலம் தகுதியுள்ள அனைத்து கைவினைஞர்களும் விண்ணப்பிச்சு இந்த திட்டத்தின் பலன்களை பெற முடியும். இந்த அரிய வாய்ப்பை தவற விடாதீங்க. நன்றி, வணக்கம்.